எஸ் மக்களே, இன்றைக்கி பிக் பாஸ் எபிசோட் முடிஞ்சது. என்னோடய குரல் ரொம்ப கேவலமாயிடுச்சு, இருக்க இருக்க தொண்டைக்கட்டு ஜாஸ்தியாகிட்டே போகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ப்ரோமோ கேமாக எதுவும் போடலை, அதனால் ரிவ்யூ வீடியோ டேரெக்டாக பாருங்கள். நான் ப்ரோமோ பார்த்தப்ப என்னடா இவ்வளோ மொக்கையாக போகுதே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவர் தீபாவளி எபிசோட் அப்படிங்கிறதுனால ஜாலியாக பேசலான்னு பர்பஸ்ஃபுல்லாக பேசியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் உள்ளே வந்த உடனே அவர் பேசுகிற டாபிக் வந்து வினோத் அண்ட் திவாகர் காம்போ, நம்ம எல்லாரும் ரசித்த காம்போ, அதை அவர் சொல்லவும் சொல்லிட்டாரு. ஆனால் திவாகர் அண்ட் வினோத்குள்ளே இந்த ஜாலியெல்லாம் தாண்டி ஒரு கோல்டு வார் ஒன்று ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அதுவும் நம்மளுக்கு தெரியும். நாலு வீடியோ போடுறதுனால எல்லோரும் என்ஜாய் பண்ணுறதுனால அது அது மட்டும்தான் அப்படின்னு ஆகிடாது இல்லையா? அதை மீறின ஒரு கோல்டு வார் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்க தான் இருக்குது. பட் அவங்க பண்ண ஜாலியான மேட்டர்லாம் வினோத் சொல்ல எல்லோரும் சிரித்து என்ஜாய் பண்ண அது ரீச் ஆயிருக்குன்னு தெரிஞ்சு அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. அடுத்தது இந்த எலி விஷயம் பேசினார். இவங்க பண்ண எலி மாதிரி பண்ணது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரை பற்றியும் சொல்ல சொன்னார். விஜய் சேதுபதி வந்து சொல்லும் போதே ஸ்டார்டிங்காக சொல்லிட்டார், தெளிவாக சொல்லிட்டாரு, ஜாலியாக பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா இல்லாட்டி நம்ம மக்கள் வந்து என்ன சொதப்பு சொதப்புவாங்கன்னு தெரியும் இல்லையா? ஸோ வந்து வன்மம்லாம் வேண்டாம். ஆனால் அவங்க மூணு பேரும் வன்மத்தை கொட்டுற ஆள் இல்லை. ஸோ ஜாலியாக சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அவங்க மூணு பேரும் ஆக்சுவலாக சூப்பராக சொன்னாங்க. ரம்யாவுக்கு இங்கே காயம் பட்டிருக்காங்க காயம் பட்டிருக்குன்னு சொல்லுவாள். திவாகர் ஃபுல்லாக சாப்பிட்டு வச்சிடுறாரு, கையில் கூட மிச்சம் இல்லை. அதே மாதிரி ஒரு எல்லாருக்குமே நல்லா ஜாலியாக சொல்லிட்டு இருந்தாங்க. கடி வந்து இட்லி போட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி செமையாக சொன்னாங்க. க்யூட்டாக இருந்தது அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து உண்மையிலேயே செம்ம க்யூட்டாக இருந்தது. அடுத்தது ஜாலி டாபிக்லாம் போதும், சீரியஸ் டாபிக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு துஷார் கேப்டன்சி பற்றி ஆரம்பித்தாங்க. நம்ம பார்வதிக்கு ஆல்ரெடி துஷார் மேலே ஒரு பிளாக் மார்க் விழுந்துருச்சா, உடனே கை தூக்கிட்டாங்க, சார் நான் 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 சொல்லுங்கன்னு சொன்னோடனே இந்த மாதிரி மேடம் வந்து மேடம் மேலே ஏறி உட்காந்தது தப்பே இல்லையாம், வீட்டில் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்களாம். ஆனால் துஷார் கேப்டனாக கேட்டப்ப மேடம் என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் கேட்கறது உனக்கு ரைட்ஸ் இல்லை என்ன சொல்கிறாங்க பாருங்க அப்படின்னாங்க. அவன் மெஜாரிட்டி எடுத்தது தான் தப்பான், இந்த மேடம் பண்ணது தப்பே இல்லையாம். அதில் விஜய் சேதுபதி வந்து எனக்கு ஒன்றே ஒன்று தோணுதுங்க, விஜய் சேதுபதி ஷோவே பார்க்கலைங்க. பிட்ஸ் அண்ட் பீசஸாக சில வீடியோஸ் பார்த்துட்டு வந்து பேசுகிறாரே ஒழிய ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் ஷோ பார்க்கல. பார்த்துருந்தா எவ்வளோ நேரம் பார்வதி கூட துஷார் போராடினாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். துஷாரை குறை சொல்கிறத எழுப்புனார், அது புரியுது, தப்பு கிடையாது. அவர் நீங்கள் டேரெக்டாக துஷாரை குறை சொல்லுங்கள். அரோரா பின்னாடி சுற்றிட்டு இருந்தார், கேமை கவனிக்கல, that and all fine. ஆனால் பார்வதி விஷயத்தில் சு சு துஷார் சூப்பராக ஹேண்டில் பண்ணார். அதே நேரத்தில் கம்ப்ளைண்ட்டையும் உப்பு கம்ப்ளைண்ட்டையும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். பட் எனக்கு என்னன்னா, இவங்க ஃபுட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி உப்பு போட்டாங்க. ஏன் விஜய் சேதுபதி வார்னிங்கே கொடுக்கல? கொடுத்துருக்கணும் இல்லையா? அவங்க திருப்பி இந்த தடவை இந்த தடவை எப்படி இருக்குன்னா, தப்பு பண்ணுறவங்களாம் மேலே மேலே நல்லா தப்பு பண்ணுங்க அப்போ தான் டிஆர்பி ஏறும் அப்படின்னு தூண்டி விடுற மாதிரி இருக்குது. வாரம் வாரம் கமல் சாரை மிஸ்